அதானி நிறுவனத்தில் முப்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக வெளியான தகவலுக்கு எல் ஐ சி நிறுவனம் மறுப்பு. ஆந்திர மாநிலம் மசூலிப்பட்டினம் அருகே இருபத்தி எட்டாம் தேதி கரையை கடக்கிறது மோன்தா புயல். தமிழகத்திற்கு பாதிப்பு இருக்காது என தகவல். சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். திருப்பூரில் நொய்யலாற்றை பார்வையிட்டார் பாமக தலைவர் anbumani ramadoss. ஆறுகளை தி.மு.க அரசு சாக்கடையாக மாற்றியுள்ளதாக குற்றச்சாட்டு. மத்திய பிரதேசத்தில் மட்டைப்பந்து உலகக்கோப்பையில் பங்கேற்க வந்திருந்த ஆஸ்திரேலிய வீராங்கனைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தவர் கைது. கொள்முதல் ஈரப்பதம் தொடர்பாக செங்கல்பட்டு மாவட்டம் கீரப்பாக்கத்தில் மழையால் பாதிக்கப்பட்ட நெல்மணிகளை நடுவண் குழுவினர் ஆய்வு. தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்த முயன்ற இரண்டு டன் பீடி இலைகள் பறிமுதல். தப்பியோடியவர்களுக்கு காவல்துறை வலைவீச்சு. சிவகங்கை அருகே உள்ள புதூர் கண்மாய்க்கரையில் பத்தாயிரம் பனை விதைகள் நடும் பணிகளை தொடங்கி வைத்தார் மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி. தேனி மாவட்டம் சின்னமனூரில் நெகிழி ஒழிப்பை வலியுறுத்தி நடைபெற்ற விழிப்புணர்வு ஊர்வலத்தில் மாணவ மாணவிகள் பங்கேற்பு. மேட்டூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தெருநாய்கள் சுற்றித் திரிவதால் மக்கள் அச்சம். நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தல்.